தாத்தா எல்லாருமே சாப்பிட வந்துட்டாங்க. எங்கே சித்துவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. எல்லாம் அங்கே இருக்காரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா போகிறாங்க. போயிட்டு சித்துவை பார்க்குறாங்க. ஏன் சார் ஒரு மாதிரி ரொம்ப சோகமாக இருக்கீங்க, விடுங்க எல்லாமே சரியாகும், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் செல்லம்மா, இப்போ எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா கூப்பிடுறாரு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. வா சித்து வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஏன் ஒரு மாதிரி இருக்க, இந்த பிரச்சனையாலையா? உனக்கு ஒன்றே ஒன்று தெரியுமா, மேகா கெட்ட பொண்ணு எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாமே நம்ம நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சோகமாக இருந்தால் என்ன நடக்க போகுது? இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இந்த கல்யாணம் எந்த காரணத்தை கொண்டும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மகேந்திரன் சொல்கிறாரு, ஆமாம் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி மகேந்திரன் பேசுகிறாரு. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இங்கே மேகா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து கல்யாணத்தை தள்ளி வைக்கணும், கண்டிப்பாக அந்த கல்யாணம் இப்போ நடக்கவே கூடாது. சித்து செல்லம்மா கல்யாணம் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மகேந்திரன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அதில் நடந்த எல்லாத்தையுமே தாத்தா கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வேற அந்த மேகா பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக கோவப்படுறாரு. மகேஷ் கட்டி போட்ட இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுறாரு. பின்னாடியே மாணிக்கம் போறாரு. போயிட்டு அப்படியே பிடிக்கிறாரு. பிடிச்சி மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து கட்டி போடுறாரு. கட்டி போட்டுட்டு, இங்கே பாரு, நீ எதுக்கு தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிற? ஓ நீ போயிட்டு இப்போ மேகா கிட்ட உண்மையை சொல்ல போறியா? அதெல்லாம் உன்னால் சொல்லவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கண்டிப்பாக நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த மேகா சித்து ரெண்டு பேரோட சேர்ந்தா கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீ போய் உண்மையை சொல்லிட்டா நான் நினச்சதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்லிட்டு இருக்காரு. லக்ஷ்மி மகேந்திரன் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வராங்க. சரி கோயில் கோயிலே கல்யாணம் பண்ணிடலாம் யாருக்குமே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்துட்டு ஐயரை பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, கோயிலில் வந்து கல்யாணம் பண்ண போகிறோம், அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாங்க. ஆ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் பணத்தெல்லாம் வாங்கிக்கிறாரு. இந்த தேதியில் கண்டிப்பாக நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரன் லக்ஷ்மி ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலில் சொல்கிறாங்க. சித்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரணும், அதுக்கு வேறு வழியே கிடையாது. இந்த மேகா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டா, அதனால நம்ம கோயிலில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மெகந்தி எல்லாமே வச்சிட்டு இருக்காங்க. அதை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மலருக்கு ஒரு மாதிரி சோகமாக வந்து அப்படியே வாசலில் உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கே அந்த மலரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடுறாங்க செல்லம்மா. மலர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து வந்து பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு மலர் உனக்கு அப்படின்னு சித்து கேட்குறாரு. இல்லை எங்கள் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவியா சித்து நீ அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. என்ன மலர், எதுக்காக நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. நீ நான் அம்மா எல்லாருமே சேர்ந்து தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு வர ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வராரு. போயிட்டு அந்த ஜோக்கர் ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டு பலூன்லாம் எடுத்துகிட்டு வராரு. என்ன நான் அழகாக இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. நல்லா இருக்கு, அவரும் டான்ஸ்லாம் ஆடுறாரு அப்படின்னு சிரிச்சிட்டே இருக்காங்க மலர். அதுக்குள்ளே எல்லாருமே வராங்க. லக்ஷ்மி மகேந்திரன் செல்லம்மா எல்லாருமே வெளியே வந்து பார்க்குறாங்க. சித்துவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படி டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே செல்லம்மா நினைக்கிறாங்க, சித்து வந்து மலர் நல்லா இருக்கணுன்றதுக்காக போயிட்டு வேஷம்லாம் போட்டுட்டு வந்து சந்தோஷப்படுத்துறாரு. இப்படி ஒருத்தர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன மலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. சூப்பராக இருக்குது சித்து, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ அழகாக இருக்க, ஜோக்கர் மாதிரி அழகாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுகிட்டே சரி சரி இரு நான் நல்லா டான்ஸ்லாம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு குதிச்சு டான்ஸ்லாம் ஆடுறாரு. அதை பார்த்து செல்லம்மா, மகேந்திரன், லக்ஷ்மி, மலர் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டே இருக்காங்க.